Recent Voice நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஒரு பாட்டு வந்தாலும் வந்தது, இந்த Twitter, Instagram, இந்த Facebookல எங்கே பார்த்தாலும் ஆள் ஆளுக்கு ஒரு முப்பது செகண்ட் வீடியோவை எடுத்து கட் பண்ணிக்கிட்டு ஆள் ஆளுக்கு ரீல்ஸ் போட்டுட்ருக்காங்க. சின்ன அதாவது பாட்டு வந்து அஞ்சு மணிக்கு தான் நேற்று ரிலீஸ் ஆச்சு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நைட் நேற்று நைட்டு நடந்த ரிசப்ஷன்லலாம், அதாவது மேரேஜ் ஃபங்க்ஷனு, பர்த்டே ஃபங்க்ஷனு, இல்லை ஏதாச்சும் ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன்லலாம் அதுக்குள்ளே அந்த பாட்டு போயிட்டு வைப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வேட்டையன் படத்துலேருந்து ManasilaayoSong கம்மிங் சூன்னு வந்து சில நாட்களில், பல நாட்களுக்கு முன்னாடி அனிருத் அவர்கள் தனது Twitter பக்கத்தில் போட்டிருந்தார். சரி, என்னடா இது கம்மிங் சூன்னு போடும்போது வந்து அப்போ இன்னும் கொஞ்சம் நாளில் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கண்டிப்பாக வந்து அவர் போட்டு பத்து நாள் பாஞ்சு நாள் கிட்ட ஆயிடுச்சு, வரவே இல்லை. சரி, நடுவில் கோட் படம் ரிலீஸ் ஆச்சு, அந்த ஃபீ ஃபீல் அந்த எஃபெக்ட் எல்லாம் ஓடிக்கிட்டே இருந்தது. சரி, ஒரு நாள் அதனால் நிறுத்திட்டாங்களா என்னன்னு தெரியல. சரி, ஓகே, ஒரு வழியாக நேற்று ஈவினிங் அஞ்சு மணிக்கு ரிலீஸ் ஆச்சுங்க. அஞ்சு மணிக்கு ரிலீஸ் ஆகிட்டு சும்மா ஒரு கடைக்கு போயிட்டு டீ சாப்பிட்டு வரதுக்குள்ளே பார்த்தா ஃபோனை எடுத்து நோண்டினாலுமே ஆள் ஆளுக்கு டான்ஸு, ஆள் ஆளுக்கு அந்த ரஜினிகாந்த் இப்படி போடுற ஸ்டெப்பை போட்டுக்கிட்டு ரீல்ஸை போட்டுக்கிட்டு, டேய் இப்போ தானடா பார்த்தேன், அதுக்குள்ளே என்னங்கடா அவ்வளோ ரீல்ஸு போடுதே அப்படின்ற மாதிரி வந்து கேள்வி கேட்க வைக்குது. நம்ம இந்த நாடோடிகள் நினைக்கிற அந்த திரைப்படம் பார்த்துருப்பீங்க. சசிகுமார் அண்ணன் வந்து கஞ்சா கருப்பு அவர்களுக்கு வந்து ஒரு டீ கடை வச்சு கொடுப்பாரு. அதில் வந்து அந்த நமோ நாராயணனுக்கு டீ எடுத்து கொடுப்பாரு. அவர் சாப்பிட்டு கிளாஸை வச்சுட்டு போவார். மேலே திரும்பி பார்க்கும்போது பேனர் இருக்கும், வாழ்விழந்த இளைஞர்களுக்கு வாழ்வளித்த வள்ளலே அப்படின்ற மாதிரி இப்படி போஸ் காமிச்சிக்கிட்டு போஸ்டர் இருக்கும். இப்போ தானடா டீ குடிச்சாரு, அதுக்குள்ளே எப்படிடா போஸ்டர் அடித்தாங்க அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு கல்யாண வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டர் இருக்கும், அவங்களுக்கு வந்து வாழ்வளித்த வள்ளலே. இங்கே தானடா சுற்றிக்கிட்டு இருந்தான் நம்ம கூட, இது எப்படா எடுத்தான், எவனோ மறைஞ்சிருந்து வேலை பார்க்குறாங்கடா அப்படின்ற மாதிரி சசிகுமார் அண்ணன் கிண்டல் பண்ணுவார் பார்த்துருக்கீங்களா அந்த படத்தில். அந்த மாதிரி அந்த பாட்டு ரிலீஸ் ஆகிட்டு சும்மா ஒரு டீ சாப்பிட்டு வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரீல்ஸு, அவ்வளோ லைக்ஸு, அவ்வளோ வியூஸு. அப்படி என்னங்க இருக்குது பாட்டில்? தேங்க தமிழ் லைன் கூட இங்கே நடுவில் கொஞ்சோண்டு வருது. மலேசியா வேசவன் அண்ணன் பாடுற அந்த லைன்ஸ் மட்டும் நடுவில் கொஞ்சம் வருது. இது கட்டிக்கோ ஓட்டிக்கோன்றது, டீ பிடிச்சா கண்ணண்ணே என்ன மலையாள லிரிக்ஸில் ஓடுது. தம் நிஜமாக வந்து மலையாளம் தெரிஞ்சவங்களுக்கு கூட அது தெரியும். தமிழ் தெரிஞ்ச சுத்தமான தமிழ் மட்டுமே தெரிஞ்ச ரசிகர்களுக்கு அது என்ன புரியும்னு கூட தெரியல. என்னவோ கட்டிக்கோ ஓட்டிக்கோந்துங்க, ஆனால் நல்லா இருக்குங்க கேட்குறதுக்கு, சூப்பராக இருக்குங்க, ஏதோ ஒரு வைப்பு கிரியேட் ஆகுதுங்க நமக்குள்ளே அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க இந்த பாட்டை கேட்கும்போது. ஏன் இன்னும் சொல்லப்போனால் எனக்கே அப்படி தான் தோணுது. கட்டிக்கோ ஓட்டிக்கோன்றது இது லைன் லைன் என்னவோ வருது, முதல் லைன் கூட என்னென்னு புரியாது, ManasilaaYo அப்படின்ற வார்த்தை மட்டும்தாங்க நமக்கு கேட்குது. ஆனால் நல்லா இருக்குங்க கேட்குறதுக்கு, சூப்பராக இருக்குங்க, ஏதோ ஒரு வைப்பு வருதுங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஃபீலை கொடுக்க வைக்குது. உண்மையிலேயே வந்து அனிருத் மியூசிக் வந்து எனக்கு பெரிதளவில் பிடிக்காதுங்க, நான் உண்மையை இப்போயே சொல்லிடுறேன். பெருசாக ஒன்று அவர் யுவன் சங்கர் ராஜா மாதிரி ஒரு ஏஆர் ரஹ்மான் மாதிரி அவ்வளோ கலக்கு, அவ்வளோ க்ரியேட்டிவ் கிளியராக குவாலிட்டியாக ஆல்பம் கொடுத்துருக்காரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பர்சனலாக சொல்கிறேன், இது அனிருத் மேலே வெறுப்புலாம் கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு பர்சனலாக வந்து அவ்வளோ அவங்க கொடுத்த அளவுக்கு இவர் கொடுக்கல, குவாலிட்டியான ஆல்பம் கொடுக்கலன்றது தான் என்னுடைய இது. பட் இதில் ஏன் இது வந்து ஹைலைட்டாக தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன ஆராயும் போது நான் வந்து ரஜினிகாந்த்ன்ற ஒரு பிம்பம், அந்த பிம்பம் ஹைலைட்டாக தெரியவே தான் கூட இதுவும் சேர்ந்து இன்னும் ஹைலைட்டாக தெரியுது. ரெண்டு, அதாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு இது இப்போ பழமொழி சொல்லுவாங்கல்ல, நான் ஹார்லிக்ஸும் குடிச்சிட்டா எனக்கு பவர் இருந்துச்சு, கூட பூஸ்ட்டும் சேர்ந்து குடித்தா இன்னும் எப்படி பவர் இருக்கும், அந்த மாதிரி இருக்குது இந்த ஆல்பம். இந்த பாட்டை கேட்கும்போது அந்த மாதிரி தான் இருக்குது. இதில் குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் ம மஞ்சு வாரியர் அவர்களை பற்றி சொல்லி ஆகணுங்க. அவங்களுக்கு வயசு வந்து பதினாறு பதினேழு இல்லைங்க, சத்தியமாக சொல்கிறேங்க, அவங்களுக்கு வயசு வந்து நாற்பத்தி ஆறுங்க. உண்மையிலேயே சொல்லப்போனால் அவங்களுடைய ஒரிஜினல் வயது நாற்பத்தி ஆறு. ஏதோ இப்போ தான் வந்து ஃப்ரெஷ்ஷான படம் பண்ணுற மாதிரி அவ்வளோ இதுவாக எங்கே அவ்வளோ இதுவாக டான்ஸ் ஆடுறாங்க. இங்கே பல நடிகைகள் வந்து இந்த வயசில் என்ன பண்ணுறாங்கன்னு கூட தெரியல, இன்றைக்கி ஃபீல்டில் இருக்காங்களா இல்லைன்னு கூட தெரியல. அவங்க என்னடான்னா இந்த வயசில் வந்து ஏதோ ஒரு பதினெட்டு வயது பெண் மாதிரி வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஏதோ இப்போ தான் புதுசாக ஒரு ஹீரோயின் உள்ளே வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு டான்ஸ் ஆடுறாங்க. அவங்க பார்க்குறதுக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. அவ்வளோ எப்படி சொல்கிற வார்த்தைகளே இல்லை. அவங்க நாற்பத்தாறு வயசு ஹீரோயினான்னு கேட்குறது எனக்கே டவுட் வருது, உண்மையிலே அவங்க நாற்பத்தாறு வயசு ஹீரோயினா அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஏதோ வந்து துதி பாடுறோம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நடக்கிற நிகழ்வு உண்மை இது. நீங்கள் சமூக வலைத்தளத்தில் இன்ஸ்டாகிராம் பக்கத்துக்கு போங்க, ட்விட்டர் பக்கத்துக்கு போங்க, ஃபேஸ்புக்குக்கு போங்க, யூடியூப் போங்க, எங்கே வேணாலும் போயிட்டு பாருங்கள். அவங்கவுங்க ஸ்டேட்டஸ் எடுத்து பாருங்கள். இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாளில் அவன் வீட்டில் அவன் அவன் குடும்பமே டான்ஸ் ஆடி போடுறத போடுவாங்க போல இது, எல்லாருமே ரீல்ஸில் போடுவாங்க போல. அந்த மாதிரி இது வந்துருச்சு இந்த பாட்டு. இது அதாவது இதை அவங்க பூஸ்ட் பண்ண வேண்டியதில்லை, ஆளாளுக்கு அவங்களே பாட்டு பாடி டான்ஸ் ஆடி. இப்போ நேற்று வந்து பாட்டு வந்து ஒரு ஒரு மணி நேரத்தில் கேரளா, கர்நாடகா, நார்த் இந்தியன், ஏன் ஃபாரின்லேருந்துலாம் ஒருத்தர் ரீல்ஸ் போட்டு போடுறாருங்க ஒருத்தர். நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெஸ்ட் இண்டீஸ்காரர் மாதிரி இருக்கார், அவர் ரீல்ஸ் போட்டு ஆடிட்டு இருக்காரு அங்கேருந்து போட்டு. ஐயோ இப்போ தானே பாட்டு வந்துச்சு, அதுக்குள்ளே எங்கேருந்தியா நீங்களா எடுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னும் நம்ம அந்த பாட்டை ஃபுல்லாக கூட கேட்டு முடிச்சிருக்க மாட்டோம், அந்த அளவுக்கு வந்து ஒரு வைப் கிரியேட் ஆகுது. இது வந்து அனிருத் வந்து ஒரு தனி மார்க்கெட்டை பிடிச்சிருக்காருன்னு தான் சொல்லுவேன். அவர் ரஜினிகாந்த் இல்லை, அவர் யாருக்கு மியூசிக் போட்டாலுமே ஒரு தனி மார்க்கெட்டில் போயிட்டார். அந்த அளவுக்கு வந்து இன்றைக்கி அவர் எக்ஸ்ட்ராடினரி ஃபீல்டில் இருக்கார். அது ஓகே, அது ஒரு தனிப்பட்ட விஷயம். இது என்னங்க சாதனை படைச்சிச்சு, அப்படி என்னங்க சாதனை படைச்சிச்சு இந்த பாட்டு, அப்படி என்னங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையே சொல்கிறாங்க, பாட்டு ரிலீஸ் ஆகிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் தான் ஆகுது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு கிட்டத்தட்ட ஆறு மில்லியன், கிட்டத்தட்ட அந்த ஒரு அறுபது லட்சம் பார்வையாளர்களை வந்து இந்த பாட்டு வந்து கடந்துருச்சு யூடியூப்பில். இது வந்து யூடியூப்பில் மட்டும். சரி, அனிருத்தோடைய இன்ஸ்டா பேஜில் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம எப்படி யூடியூப்புக்கு வியூஸ்ன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி வந்து அனிருத்தோட அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க. ப்ளே ப்ளே பண்ணி பார்த்துருக்காங்கட்டு. அதில் எவ்வளோ வியூஸ் வந்திருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
சொடக்கு போட்டா.
சம்பவந்தா.
அவருடைய அந்த அஃபிஷியல் பேஜ்லேருந்து மட்டும் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு லட்சம் பிளேஸ் அண்டு ரியாக்ஷன் காமிச்சிருக்காங்க அனிருத்தோட அந்த பேஜ்லேருந்து மட்டும். எதுக்கு இந்த பாட்டுக்கு மட்டும், வேறு எந்த பாட்டுக்கு இல்லை, இந்த மனசிலாய பாட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட நாலரை லட்சம் லைக்ஸ் விழுந்திருக்கு அந்த பாட்டுக்கு மட்டும். இவர் போட்ட அந்த பாட்டுக்கு பிளேஸ் லைக்ஸ் ரியாக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நிறையா போயிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த ரீல்ஸ் போட்டுட்ருக்காங்க பாருங்க, இந்த உட்காந்துக்கிட்டு ஆள் ஆளுக்கு அந்த பாட்டை போட்டு தேய்ச்சிக்கிட்டு ஆள் ஆளுக்கு வீட்டில் போட்டு மொட்டை மாடியில் ஆடுறது, நடு ரோட்டில் ஆடுறது, வ வயலில் ஆடுறது, ஹைவேஸில் ஆடுறன்ற மாதிரி, ஃபங்க்ஷனில் ஆடுறன்ற மாதிரி இந்த மாதிரி ரீல்ஸ் வீடியோவை கட் பண்ணி கட் பண்ணி எடுத்து இவங்க டான்ஸை போட்டு ஆடிட்டு இருக்காங்க பாருங்கள். அது மட்டுமே இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ரீல்ஸ் வந்துருச்சு இது வரைக்கும். அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து வைப்பை கிரியேட் பண்ணுது. சமீபத்தை கூட நிறைய பேர் சொன்னாங்க, கூலி படம் வந்து பெரிய ஹைப்பில் இருக்குது, வேட்டையன் படத்தை யாரும் கண்டுக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நபர் வந்து என்கிட்ட கேள்வி கேட்ட ஒரு சேனலை கூட நான் பேசிட்டு அதை நான் பார்த்தவங்களுக்கு நிறைய பேர் தெரியும். நான் ஒன்றும் இல்லைங்க, வேட்டையன் திரைப்படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் வரட்டும், அப்புறம் யாரும் கூலி ஞாபகம் வச்சுக்க மாட்டாங்க, வேட்டையன் தான் திரும்ப வருவாங்க. ஒரு படம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா அதுக்காக அதுக்கு முன்னாடி வச்சுக்கிட்ட படம் அனௌன்ஸ்மெண்ட் இல்லாமலோ இல்லை வந்து ஹைப் இல்லாமலோ போயிடாது அப்படின்னு. ஒரே ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆகும், அப்போ பாருங்கள் வேட்டையன் எப்படி அடிச்சு தூக்க போகிறாங்க பாருங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். நேற்று ஒரு சேனலில் நான் வீடியோ பேசினேங்க, ManasilaaYo வந்து பெரிய ஹைப் இல்லாமல் இருக்கே சார், என்ன சார்னு கேட்டாங்க. நான் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், சார் பாட்டு மட்டும் பாருங்கள், அந்த பாட்டு வந்ததுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ரீல்ஸ் விழுதுன்னு மட்டும் பாருங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். எப்போ இந்த பாட்டு வர்றதுக்கு முன்னாடி சொன்னேன், நான் அந்த சேனலில் சொன்னேன். நேற்று ஈவினிங் அந்த வீடியோவை பப்ளிஷ் பண்ணிவிட்டு அந்த சேனல் உரிமையாளர் என்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொன்னது கரெக்டு சார், என்ன சார் அதுக்குள்ளே ட்விட்டர் பக்கத்தில் இன்ஸ்டா பக்கத்தில் போட்டால் அவ்வளோ ரீல்ஸ் விழுது சார் உள்ளுக்குள்ளே, நீங்கள் எப்படி சார் கண்டுபிடிச்சிங்கன்னு என்கிட்டே கேட்குறாரு. நான் வந்து அதுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன ஒரு ப்ரொமோ வச்சு தான் நான் சொன்னேன், இந்த இப்போ பாருங்கள் இது எவ்வளோ ரீல்ஸ் விழுது பாருங்கன்னு. இந்த பாட்டை கேட்டு அஞ்சு நிமிஷம் முடிஞ்ச உடனே இன்டர்வியூ எடுத்தார். உடனே சொன்னேன் எவ்வளோ ரீல்ஸ் மட்டும் விழுதுன்னு பாருங்கள், வே வேறு லெவலில் போகும் பாருங்கன்னு நான் சொன்ன மாதிரியே விழுந்துச்சு. அதாவது இந்த ரீல்ஸுன்றதுல சமீபத்தில் வந்து நிறைய பாட்டுகளுக்கு வந்து டான்ஸ் ஆடி அவங்களே டான்ஸ் ஆடி போகிறதுல ஃபேமஸ் ஆகிடுச்சு. அதில் எக்ஸ்ட்ராடினரியாக போனது பார்த்திங்கன்னா ஜெயிலருடைய காவாலா சாங் சொல்லலாம். அது வேறு லெவலில் போச்சு. சின்ன குழந்தைங்கலேருந்து வயதானவர்கள் வரைந்து ஹீரோயின் ஹீரோஸு எல்லாம் நார்த் இந்தியன் ஹீரோ, எந்த இந்த ஒட்டுமொத்த இந்திய திரையுறை அனைத்து நடிகர் நடிகைகளும் அதை ரீல்ஸ் பண்ணாத ஆட்களே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். குடும்பத்திலிருந்து சொந்தக்கார மாமா மச்சான் எந்தவனும் எடுத்துங்க அந்த ரீல்ஸ் எடுத்து பாருங்க, அதை அந்த ரீ பாட்டுக்கு ஆடாத நடிகர் நடிகையிலே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு ரீல்ஸ் போச்சு. அந்த இது எக்ஸ்ட்ராடினரியாக போச்சு. அந்த அளவுக்கு இது போகுமான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு போகலாம் கூட அது கிட்ட நெருங்குற அளவுக்கு வந்து ரீல்ஸுகள் விழுன்றது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இன்னும் பொறுத்திருந்து பாருங்கள், இருபத்தி நாலு மணி நேரத்தில் இவ்வளோ சாதனையை புரிஞ்சிருக்குன்னா இன்னும் எத்தனையோ நாட்கள் இருக்குது. அப்போ வர வர பாருங்கள் இன்னும் எவ் அதாவது நல்ல வேளை செகண்ட் செகண்ட் சிங்கிள் உடனே ரிலீஸ் பண்ணுறாதுங்க. ஏன்னா இதோடைய வைப்பே இன்னும் குறையாமல் இருக்குது. உடனே அடுத்த செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ணி இதனுடைய வைப் குறைஞ்சி அந்த பாட்டு இது விட சூப்பராக இருந்துச்சுங்க, எல்லாம் இதை வந்துட்டு அந்த பாட்டுக்கு வைப் போட ஆரம்பிச்சிருவாங்க, ரீல்ஸ் போட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு குறைஞ்சி ஒரு செகண்ட் சிங்கிள் வந்து ஒரு பத்து நாள் கிட்ட ஆகும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீக்கெண்டில் தான் வரும். அதாவது வந்து ஒரு பதினைந்து தேதிக்கு மேலே ஒரு இருபது தேதிக்கு மேலே தான் எனக்கு தெரிஞ்சு வந்து அடுத்த செகண்ட் சிங்கிள் வரும்னு என்னுடைய கணிப்பு. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.